அவனும் நானும் அத்தியாயம் இருபத்தி எட்டு. மங்களவாத்தியங்களின் இசையில் அந்த மண்டபம் முழுதும் நனைந்து கொண்டிருக்க, மணமேடையில் மணமகனுக்குரிய அத்தனை அம்சங்களோடும் ஐயர் கூறிய மந்திரங்களை உச்சரித்துக் கொண்டிருந்தான் கார்த்திக் கிருஷ்ணன். அவனது மனமோ முன்னே எரிந்து கொண்டிருந்த அக்னியைப் போலவே கொதித்து கொண்டிருக்க, வெளியில் அது எதையும் தெரியாமலே பார்த்து கொண்டான். காரணம், அவனிற்கு தன்னலத்தை காட்டிலும் தனது பெற்றோரின் மகிழ்ச்சி தற்போது முக்கியமானதல்லவா? ஆம், மணமேடையில் நின்று கொண்டிருந்த ராம்குமார் மற்றும் சீதாவின் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அவன் மட்டுமா இந்த ஐந்து வருடங்களாய் தவம் இருந்தான்? அவர்களும் அல்லவா அவனது திருமணத்தை காண்பதற்காய் தவம் இருந்தார்கள். அப்படி இருக்கையில் இருவரது மனங்களிலும் மகிழ்ச்சி என்பது குடியேறாமல் போனால்தானே அதிசயம். அங்கே அந்த மண்டபத்தில் அவனையும் அவளையும் தவிர சூழ்ந்திருந்த அனைவருமே அந்த திருமணத்தை காண்பதற்காய் புன்னகையோடே காத்திருந்தார்கள். ஆனால் ஆவலோடு இருக்க வேண்டிய இந்த இரு உள்ளங்கள் மாத்திரம் கடந்த காலத்து நினைவுகளில் சிக்கிக்கொண்டு நிகழ்காலத்தை ஏற்றிட முடியாது தவித்துக் கொண்டிருந்தார்கள். அதிலும் அவனது மனம் அந்த அக்னியின் முன்னே வந்தமர்ந்ததிலிருந்து கடந்த காலத்தின் வாசலிற்கு போவதும் வருவதுமாய் என அவனோடு போராட்டம் நடத்தி கொண்டிருந்தது. இறுதியில் அவனது மனமே அந்த போராட்டத்தில் வெற்றியீட்டிக் கொள்ள அவன் எவ்வளவு தடுத்தும் கேளாமல் அந்த நினைவுகளை தேடி புறப்பட்டும் கொண்டது. அப்போது முதலாவது அரையாண்டு பரீட்சைகள் நிறைவடைந்து விடுமுறை வழங்கப்பட்டிருந்த தருணம். அவனுக்கு அதுதான் இறுதி பரீட்சையும் கூட. அதனால் அவனது தலைமையிலேயே கல்லூரி சுற்றுலா ஒன்றும் ஒருங்கமைக்கப்பட்டிருந்தது. ஆனால் அவன் யாரோடு அந்த சுற்றுலா முழுவதும் உலா வர வேண்டுமென்று ஆவல் கொண்டிருந்தானோ அவள் அந்த சுற்றுலாவிற்கு வர முடியாதென அடம் பிடித்து கொண்டிருந்தாள். ஹே சாமி, என்னடி இவள் இப்படி பண்ணிட்டு இருக்கா? இவள் வராமல் நாங்க மட்டும் எப்படி போறது? இவ ஸ்கூல் டேஸ்லேயே இப்படித்தான், எனக்கு பழகிடுச்சு என்று சௌமி அனுபவசாலியாக பிரீத்திக்கு பதிலளித்து கொண்டாள். இருந்தும் பிரீத்தி கீர்த்தனாவை அப்படியே விட்டு விடுவதாகவும் இல்லை. இங்க பாரு கீர்த்து, கடைசியா கேட்டுக்கிறேன், வருவியா மாட்டியா? நீ எத்தனை தடவை கேட்டாலும் என்னோட பதில் இல்லை இல்லை இல்லை, போதுமா? எனக்கு இதிலெல்லாம் விருப்பமே இல்லை. ஆனால் எனக்காக நீங்க போகாமல் இருக்க வேண்டாம். ரெண்டு பேரும் சந்தோஷமாய் போயிட்டு வாங்க. நீ வர்றேன்னா சொல்லு, நாங்களும் போகிறோம், இல்லைன்னா நாங்களும் போகலை என இருவருமே ஒரு சேர மறுத்துவிட்டார்கள். அப்படியாகவே அவர்கள் ஒருவருக்கொருவர் என வாக்குவாதமிட்டு கொண்டிருக்க அவர்களை நோக்கி வந்தான் கார்த்திக் கிருஷ்ணன். அவன் வந்து நின்ற தோரணையே அவள் எவ்வளவு கோபமாய் இருக்கிறான் என்பதை காட்டி கொடுத்தது. ஹாய் அத்தான். ம், எங்க உங்க யார் பேரையும் லிஸ்ட்ல காணோம்? டூருக்கு வரலையா நீங்க? கேள்வி மட்டும்தான் பிரீத்தியை நோக்கியதாய் இருந்தது. அவனது பார்வை என்னமோ அவளைத்தான் தீயாய் சுட்டது. இல்லடா, இவள் வரமாட்டேன்னு சொல்லிட்டா. அவளை விட்டுட்டு நாங்கள் மட்டும் எப்படி தனியாக வர்றதுன்னு அதான் வரல. ஏன் வரல என்று மற்ற இருவர்களுக்கு முன்னாலேயே அவளிடம் நேரடியாகவே கேட்டுவிட்டான் அவன். அதை சற்றும் எதிர்பார்க்காதவள் லேசாய் தடுமாறித்தான் போனாள்.
டே ஏன்டா அவளை அதட்டுற, அடுத்த முறை பார்த்துக்கலாம் விடு என்று நண்பிக்கு பரிந்து கொண்டு வந்தாள் பிரீத்தி. நான் உன்கிட்ட கேட்கல, நீ கொஞ்சம் பேசாமல் இருக்கியா என்று பிரீத்தியின் வாயை அடைத்தவன் கீர்த்தனாவின் புறம் திரும்பி, ஏன் வரலன்னு கேட்டேன் என்று முதலை விட சற்று அதட்டலாகவே கேட்டான். அது அது இதிலெல்லாம் பெருசா இன்ட்ரெஸ்ட் இல்லை அதான் என்று திக்கி திணறி ஏதோ சொல்லி முடித்தவள் மறந்தும் கூட அவனது முகத்தினை பார்க்கவில்லை. அது அவனிற்கு இன்னுமாய் கோபத்தினை மிகைப்படுத்த எதுவும் கூறாமலேயே அங்கிருந்து கிளம்பிவிட்டான். அவன் சென்றதும் அவர்களிருவரின் காதல் போராட்டத்தினை அறியாத மற்ற இருவரும் அவளை சமாதானப்படுத்த அவள் மனமோ அவனது கோபத்திற்குள்ளாகவே சுற்றி கொண்டிருந்தது. அவன் எப்படியும் இதனால் கோபமடைவான் என்பதை எதிர்பார்த்திருந்தாள்தான். ஆனால் அதை இப்படி அவர்களின் முன்னாகவே காட்டுவான் என்பதை எதிர்பார்த்திருக்கவில்லை அவள். ஏனோ முதற் தடவையாக அவனது அந்த செய்கை அவளது மனதிற்கு பிடித்தமானதாயும் இருக்கவில்லை. ஆம், அவனுக்கும் அவளுக்குமான முதல் விரிசலுக்கான பிள்ளையார் சுழி உதயமாகிக் கொண்டதும் இந்த ஒரு சந்தர்ப்பத்திலிருந்துதான். ஏன் பிரீத்தி உன் அத்தானுக்கு இவ்வளவு கோபம்? அவன் சின்ன வயசுலேருந்தே இப்படித்தான். அவனுக்கு ஒருத்தங்களை ரொம்ப பிடிச்சிருச்சுன்னா அவங்க மேலே அளவுக்கு அதிகமாய் உரிமை எடுத்துக்குவான். அவங்க அவனோட விருப்பப்படியே நடந்துக்கணும்னு எதிர்பார்ப்பான். அப்படி அவன் எதிர்பார்த்தது மட்டும் நடக்கலைன்னு வை, இப்படித்தான் கோபத்தின் உச்சியில் போய் நின்றுக்கிட்டு கத்துவான். அதெல்லாம் சரிதான், ஆனால் அதுக்கு உன் மேலே தானே கோபத்தை காட்டியிருக்கணும், அவள் மேலே ஏன் காட்டணும்? நான் வராததுக்கு காரணம் இவள் என்றதால என் மேலே காட்ட வேண்டியதை கீர்த்தனா மேலே காட்டிட்டான் என்று சௌமிக்கு விளக்கம் கூறி முடித்தவள் கீர்த்தனாவின் புறம் திரும்பி, நீ எதையும் மனசுல வச்சுக்காதடி, அவன் இப்படித்தான், இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவனே வந்து மன்னிப்பு கேட்பான் பாரு. ஆனால் உண்மையிலேயே அந்த கோபம் யார் மீதானது என்பதை அறிந்தவளால் அவ்வளவு எளிதில் சமாதானமடைந்து கொள்ள முடியவில்லை. இருப்பினும் வெளியில் ஒன்றுமில்லாதது போலவே காட்டிக்கொண்டவள் அவர்களிடமிருந்து விடை பெற்று கொண்டு அவனை வழக்கமாக சந்தித்துக் கொள்ளும் இடத்தில் சென்று அவனிற்காய் காத்திருந்தாள். அவர்களது கல்லூரிக்கு அருகிலேயே இருக்கும் பூங்காவில்தான் இருவரும் சந்தித்துக் கொள்வதை வழக்கமாக கொண்டிருந்தார்கள். குடை போல விரிந்திருக்கும் கிளைகளை கொண்ட அந்த மரத்தினையும் அதன் கீழே அழகாய் வடிவமைக்கப்பட்டிருந்த மரத்திலான இருக்கையினையும் முதற் தடவையாக பார்த்தபோதே அவளிற்கு மிகவுமாய் பிடித்து போனது. அதனால்தான் அந்த இடத்தினையே தங்களின் பிரத்யேகமான இடமாகவும் மாற்றிக்கொண்டார்கள். அவ்வளவு பெரிய பூங்காவில் அங்கே வருபவர் அனைவரும் அவரவர் வேலையிலேயே கண்ணும் கருத்துமாய் இருப்பதால் இவர்களும் அதுவரையிலும் யாரிடமும் சிக்கிக் கொண்டதும் இல்லை. விரிவுரைகள் முடிந்ததுமே சௌமியிடமும் பிரீத்தியிடமும் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிவிட்டு இங்கே வந்து விடுவாள். அவனும் அப்படித்தான். இருவருக்கும் சந்தித்துக் கொள்வதற்காய் கிடைக்கும் நேரம் குறுகியதென்றாலும் அதுவே அவர்களுக்கு போதுமானதாகவும் இருந்தது.
எப்போதுமே அவனிற்காய் ஓர்வித விருப்போடும் தவிப்போடும் காத்திருப்பவள் முதற் தடவையாக மனம் முழுவதும் அவன் மீதான வருத்தத்தோடும் கோபத்தோடும் காத்திருந்தாள். அவளது காத்திருப்பின் நேரத்தை அதிகரிக்கச் செய்யாது அவனும் அங்கே வந்து சேர்ந்தான். வந்தவன் அந்த மர இருக்கையில் அவளிற்கு சற்று தள்ளியே அமர்ந்து கொண்டான். சிறிது நேரத்திற்கு ஒருவருக்கொருவர் எதுவும் பேசாதிருந்தவர்கள் மறந்தும் கூட ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொள்ளவில்லை. இறுதியில் அந்த மௌனத்தை கலைத்து பேச்சினை ஆரம்பித்து வைத்தான் அவன். இன்னும் எவ்வளவு நேரத்திற்கு இப்படி அமைதியாகவே இருக்கிறதாய் உத்தேசம்? ம், என்னோட கோபம் குறையிற வரைக்கும். இப்படி அமைதியாய் இருந்தாலாச்சும் என்னோட கோபம் குறையுதான்னு பார்ப்போம். ஓ, நியாயமாய் பார்த்தால் நான் தான் உன் மேல கோபப்படணும். ஆனால் இங்கே எல்லாம் மாறி நடக்குது. ஆமா, அப்படி என்னதான் பிடிவாதம் உனக்கு? நான் இந்த ட்ரிப் பிளான் பண்ணும்போதே நிச்சயம் நீ வரணும்னு சொன்னேனா இல்லையா? அதை நீங்க சொன்னப்பவே என்னால் வர முடியாது என்றதையும் நான் உங்ககிட்ட ரொம்ப தெளிவாகவே சொன்னேன் கண்ணா. அதுக்கப்புறமும் எதுக்கு இன்னைக்கு அவங்க முன்னாடி வந்து சத்தம் போட்டீங்க? ஏன் அந்த உரிமை கூட எனக்கு இல்லையா? நான் உங்களை என் மேலே கோபப்பட வேண்டாம்னு சொல்லலை, அதை மற்றவங்க முன்னாடி காட்டி இருக்க வேண்டாம்னு தான் சொல்கிறேன். இதே மாதிரி நான் உங்களை நாலு பேர் முன்னாடி சத்தம் போட்டிருந்தால் அதை உங்களால் ஏற்றிட்டு இருக்க முடியுமா? ஏனோ அவளின் கேள்விக்கு அவனால் மறுத்தேதும் கூற முடியவில்லை. அதனால் அவள் சொல்வதை மட்டுமே அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தான் அவன். இது உங்களுக்கு ரொம்பவும் சாதாரணமான விஷயமாய் தோணலாம் கண்ணா. இதுக்காக ஏன் இவ்வளவு கோபப்படணும்னு கூட தோணலாம். ஆனால் என்ன மாதிரி சாதாரணமான பொண்ணுங்களுக்கு இது ரொம்ப பெரிய விஷயம். நாம நேசிக்கிறவங்க நம்மளை மற்றவங்க முன்னாடி விட்டு கொடுத்துடக்கூடாதுன்னு நினைக்கிற பொண்ணுங்களுக்குள்ள நான் ஒன்றும் விதிவிலக்கில்லை கண்ணா. எனக்கும் அந்த மாதிரியான எதிர்பார்ப்புகள் ரொம்ப அதிகமாகவே இருக்கு. என் மேலே காதலை காட்டுறதுக்கு உங்களுக்கு எந்த அளவு உரிமை இருக்கோ அதை விட அதிகமாகவே என் மேலே கோபப்படவும் என் கூட சண்டை போடவும் உங்களுக்கு உரிமை இருக்கு கண்ணா. ஆனால் அது எப்பவுமே நம்ம ரெண்டு பேருக்குள்ள மட்டுமே தான் இருக்கணும் என்று ஓர்வித ஆற்றாமையோடு முடித்தவள் அவன் தொடர்ந்தும் அமைதியாகவே இருக்கவும் அங்கிருந்து கிளம்பினாள். ஆனால் அவன் உதிர்த்த வார்த்தைகள் அவளை அங்கிருந்து நகர விடாது தடுத்து கொண்டது. நான் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்க கூடாதுதான். இது உன்னை இவ்வளவு காயப்படுத்தும்னு எல்லாம் எனக்கு தோணவே இல்லை கீர்த்தனா, ரியலி சாரி என்று ரொம்பவும் வருத்தப்பட்டு கூறியவன் எழுந்து அவளுக்கருகை சென்று அவளது கைகள் இரண்டையும் இறுக்கி பிடித்தவாறு கேட்டான். மன்னிக்க மாட்டியா? ம்? தன் தவறை உணர்ந்து கொண்டு மன்னிப்பு கேட்பவனிடத்தில் எப்படி அவளால் அதற்கு மேலும் கோபத்தை காட்ட முடியும்? ஆம், அவ்வளவு நேரமும் அவள் முகத்தில் இருந்த வாட்டம் போய் புன்னகை அவளது இதழ்களில் வந்து அமர்ந்து கொண்டது. அந்த புன்னகையை கண்ட பின்னர்தான் அவனது மனமும் மலர்ந்து கொண்டது.
ஏன்னு தெரியல, இப்பெல்லாம் உன் மேலே நான் தான் அதிகமாக உரிமை எடுத்துக்கணும். என்னோட விருப்பங்கள் தான் உன்னோட விருப்பங்களாயும் இருக்கணும். எப்போவுமே நீ எனக்கு மட்டும்தான் சொந்தமாக இருக்கணும்னு எல்லாம் தோணுது. இதெல்லாம் ரொம்பவே சுயநலம்னு மூளைக்கு புரிஞ்சாலும் மனசுக்கு அது ஏனோ புரிய மாட்டேங்குது. இல்லைன்னா உனக்கு இதெல்லாம் பிடிக்காதுன்னு தெரிஞ்சும் நான் உன்னை கட்டாயப்படுத்தி இருக்க மாட்டேன். நீ அன்னைக்கு அவ்வளவு சொல்லியும் இன்னைக்கு உங்ககிட்ட இந்த மாதிரி நான் சத்தம் போட்டிருக்கவும் மாட்டேன். என்னோட உணர்வுகளை எப்போவுமே நீ மதிக்கணும்னு நினைக்கிற நான் பல சந்தர்ப்பங்களில் அந்த மரியாதையை உன்னோட உணர்வுகளுக்கும் கொடுக்காமலேயே போயிடுறேன். சின்ன வயசிலிருந்தே என்னை சுற்றி நடந்த எல்லாமே என்னோட அப்பா அம்மாவுக்கு பிடிச்சதாய் மட்டுமே இருந்திருக்கு. அதுதான் அவங்களோட சந்தோஷம் என்றதாலேயே அதை எனக்கு பிடித்ததாயும் மாற்றிக்கிட்டேன். என்னோட இந்த இருபத்தஞ்சு வருஷ வாழ்க்கையிலேயே முதற் தடவையாய் நானாய் விருப்பப்பட்டு எனக்கு கிடைச்சதுன்னா அது நீ மட்டும்தான் கீர்த்தனா. அதனாலயோ என்னவோ உள்ளுக்குள்ள ஒரு பயம், எங்கே நான் உன்னை இழந்துடுவேனோன்னு பயம். அது என்னதான் நமக்குள்ளே எல்லாம் சரியா இருந்தாலும் ஏதோ ஒரு இடைவெளி நமக்குள்ளே இருந்துட்டே தான் இருக்கு. அது எதனாலேனும் தெரியல என்று அவன் அதுவரையில் மனதில் பூட்டி வைத்திருந்த அனைத்தையும் கூற கூற அவளுக்கு தான் ஒரு மாதிரியாகி போய்விட்டது. அவன் இந்த மாதிரியெல்லாம் பேசி அவள் இதற்கு முன் பார்த்ததும் இல்லை. ஏன் இப்படியெல்லாம் அவனிற்கு பேச தெரியும் என்று கூட அவள் அன்றுதான் அறிந்தும் கொண்டாள். அந்த ஒரு வினாடியில் அவனை அவனுக்காய் மட்டுமே வாழ்க்கை முழுவதற்கும் நேசிக்க வேண்டும் என்று தோன்றியது அவளிற்கு. ஆனால் அந்த காதலை அவள் வாய்விட்டு அவனிடத்தில் கூறியிருக்கலாம். அவன் சொன்ன அந்த இடைவெளியை அவளது காதலால் ஒன்றுமில்லாமல் செய்திருக்கலாம். இறுதி வரையிலும் நான் உன்னோடு உனக்காக மட்டுமே இருப்பேன் என்ற நம்பிக்கையை அவனிற்கு அவள் கொடுத்திருக்கலாம். அவளது காதல் என்றுமே அவனுக்கு மட்டுமே சொந்தமானது என்பதையேனும் அவள் அவனிற்கு புரிய வைத்திருக்கலாம். அப்படி மட்டும் அவள் செய்திருந்தால் பின்னாட்களில் அவர்களுக்குள் ஏற்பட்ட குளறுபடிகளுக்கு வாய்ப்பில்லாமலே போயிருக்கும். விதியானது திரைக்கதை எழுதிய பின் அவளால் மட்டும்தான் என்ன செய்துவிட முடியும்? அவனது வார்த்தைகளை கேட்டு தன் வார்த்தைகளையே மறந்து வாயடைத்து நிற்க மட்டுமே அன்று அவளால் முடிந்தது. அவனும் அவளை அதிக நேரத்திற்கு அவள் மனதோடு போராட விடாது அவனாகவே தனது பேச்சினை முடிவிற்கும் கொண்டு வந்தான். ஹே சாரி, நான் பாட்டுக்கு ஏதேதோ எல்லாம் பேசி உன்னை வேற இன்னும் கஷ்டப்படுத்திட்டு இருக்கேன். நாம நாளைக்கு பேசிக்கலாம். நீ கிளம்பு, ஏற்கனவே லேட் ஆயிடுச்சு. அப்புறம் கண்டபடி எதையும் யோசிச்சு மனசை குழப்பிக்காத. இந்த மாதிரி மனஸ்தாபங்கள் வர்றது கூட நல்லது தான். நாம் இன்னும் ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்கு இது வாய்ப்பாக இருக்கும். அது என்னவோ உண்மைதான். உங்களுக்குள்ளே இருக்கிற இன்னொரு கண்ணனையும் இன்னைக்கு என்னால் பார்க்க முடிஞ்சது.
ஹஹா, இன்னும் பலவிதமான கண்ணன்கள் எனக்குள்ள இருக்காங்க. ஒவ்வொன்றாய் ஆறுதலாய் ரிலீஸ் பண்ணுறேன். ஐயையோ, ஒன்றுக்கே தாங்கலையாம், இன்னுமா? சத்தியமாய் முடியாதுப்பா என்று அவள் கூறி புன்னகைக்கவும் அந்த ஒரு புன்னகையோடே அன்று விடை பெற்று கொண்டவர்கள் மறுநாள் அதே மகிழ்ச்சியோடே அங்கே சந்தித்து கொள்ளவும் செய்தார்கள். ஏனோ முதல் நாளின் தாக்கம் அவள் மனமெங்கும் பரவி போனதால் அவனிடத்தில் அன்று சுற்றுலா வருவதற்கான சம்மதத்தையும் தெரிவித்து கொண்டாள். ஹேய், உனக்கு பிடிக்காததை எனக்காக நீ மாற்றிக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. நான் தான் நேற்றைக்கு ஏதோ புரியாமல் பேசிட்டேன். உனக்கு தான் இந்த பயணம் போகிறதெல்லாம் சரிப்பட்டு வராதில்ல? சரிப்பட்டு வராதுதான். ஆனால் நீங்கள் என் கூட இருப்பீங்களே. நீங்களே சொன்ன மாதிரி இனி உங்கள் கம்பெனியோட பொறுப்பெல்லாம் நீங்கள் கவனிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நாம் சந்திச்சுக்கிறதுக்கான வாய்ப்பு குறைஞ்சுதான் போகும். அதனால் எனக்கும் இதை மிஸ் பண்ண வேண்டாம்னு தோணுது. ம், அப்புறம் என்று அவன் ஒருவித குறும்போடு புருவத்தை உயர்த்தவும், புரியுது புரியுது. நேற்றைக்கு இதுக்காக எவ்வளவோ கோவப்பட்டவ இன்னைக்கு வந்து இப்படி சொல்கிறாளேன்னு தானே பார்க்குறீங்க? என்ன பண்ணுறது, நேற்றைக்கு கோபப்பட்ட அதே மனசுதான் இன்னைக்கு போகணும்னும் ஆசைப்படுது. ம், உன்னை என்னால் புரிஞ்சுக்கவே முடியல. கஷ்டம்தான் இல்லை? ரொம்பவே என்று கூறி அவன் புன்னகைக்கவும் அவளும் அதில் இணைந்து கொண்டாள். ஆனாலும் ஒரு கண்டிஷன். அதானே பார்த்தேன். என்ன கண்டிஷனா? ட்ரிப் தொடங்கி முடியிற வரைக்கும், அதாவது அந்த அஞ்சு நாளும் நீங்கள் என் கூடவே தான் இருக்கணும். அதுவும் மற்றவங்களுக்கு தெரியாமல். ம், அது சரி. இங்கே உன்னை ஒரு அஞ்சு நிமிஷம் யார் கண்ணுலையுமே சிக்காமல் பார்த்துக்கிறதுக்கே நான் படுற பாடு. இதில் அஞ்சு நாளும் மற்றவங்க அறியாமல் எப்படி உன் கூடவே இருக்கிறதாம் என்று அவன் விளையாட்டை சலித்து கொண்டாலுமே அந்த சுற்றுலா முழுவதற்கும் அவளோடே தான் இருந்தான். உண்மையிலேயே அந்த ஐந்து நாட்களும் அவளிற்கு அவன் வேறொரு உலகத்தையே காட்டினான் என்றுதான் சொல்ல வேண்டும். அவர்களது காதல் அத்தியாயத்தில் அவர்களால் என்றுமே மறந்திட முடியா பொக்கிஷங்களாய் அந்த ஐந்து நாட்களும் இடம்பெறவும் செய்தது. அதிலும் இறுதி நாள் நடுவே மூட்டிய தீயிற்கு எதிரெதிராய் அமர்ந்திருந்தவர்கள் அருகிலிருந்த அனைவரையும் மறந்து விழிகளாலேயே பல கதைகளை பேசிக்கொண்டார்கள். ஆம், அந்த நிலவின் வெளிச்சத்தில் அவர்கள் இதழ்கள் பேச மறந்த வார்த்தைகளை அவர்கள் இருவரின் விழிகளிரண்டும் மௌனமாய் பேசிக்கொண்டன. அதுதான் அவர்களது விழிகளிரண்டும் எழுதிய இறுதி காதல் அத்தியாயமாயும் இருக்க வேண்டும். காரணம், அந்த சுற்றுலாவிற்கு பின் அவர்களின் ஒவ்வொரு சந்திப்பும் ஏதாவதொரு பிரச்சனையிலேயேதான் முடிந்து கொண்டிருந்தது. அதன் பின் கொஞ்சம் கொஞ்சமாய் தவறான புரிதல்கள் அவர்களுக்குள் அதிகமாக, சிறிதாக இருந்த இடைவெளி அவர்கள் இருவரின் இதயங்களையும் பிரித்து கொண்டு ஓர் நாள் பெரிதாக வந்து விழுந்தது. இறுதியில் காதல் அங்கே கண்ணீரோடு கரைந்து போக அன்றோடே இருவரும் இருவேறாகி போனார்கள்.
கடந்த காலத்து நினைவுகள் அனைத்தும் அவன் மனதில் ஓர் கனவாய் ஓடி மறைய, கண்கள் ஓர் முறை மூடி திறந்தவன் அவனது மேனியை தீண்டிய அவளின் தீண்டலில் விழித்து கொண்டான். ஏற்கனவே எரிந்து கொண்டிருந்த உள்ளம் அந்த தீண்டலில் இன்னுமாய் கொதித்து போக தீச்சுட்டாற்போல் விலகி அமர்ந்து கொண்டான். ஆம், அவனால் கடந்த காலத்தை விட்டு முற்று முழுவதுமாய் வெளிவரவும் முடியவில்லை. அதே நேரம் நிகழ்காலத்தினை ஏற்றுக்கொள்ளவும் முடியவில்லை. இங்கே இவனது போராட்டம் ஓர் விதம் என்றால் அவளது மனம் போராட்டமோ வேறு விதமாக இருந்தது. ஓர் காலத்தில் அவனுடனான திருமணத்தை எவ்வாறெல்லாம் கற்பனை செய்து பார்த்திருப்பாள். ஆனால் இன்று உயிரை எங்கோ தொலைத்துவிட்டு வெறும் உடலை மட்டும் அங்கே வைத்துக்கொண்டு ஐயர் கூற கூற ஒவ்வொன்றையும் ஏதோ சாற்றுக்கு செய்து கொண்டிருந்தாள். அவளது மனம் அங்கே எதிலையும் லயிக்கவும் இல்லை, எதையும் விரும்பவும் இல்லை. முகூர்த்த நேரம் நெருங்க நெருங்க அவளது இருதயம் அடித்து கொள்ள ஆரம்பித்தது. கூரை சேலை மாற்றுவதற்கென மணப்பெண்ணிற்கான அறையினுள் நுழைந்தவளிற்கு இப்படியே இங்கிருந்து எங்கேயேனும் ஓடிவிடலாமோ என்று கூட தோன்றியது. ஏன், எதற்காக அவன்தான் என்று தெரிந்தும் இந்த திருமணத்திற்கு சம்மதித்தாள் என்பதற்கான காரணம் இன்னும் கூட அவளிற்கு புரியவில்லை. அதேபோல் அவனும் எப்படி தானென அறிந்தும் சம்மதம் கூறினான் என்ற கேள்வியும் அவளை ஒரு பக்கமாய் துரத்தாமலும் இல்லை. மனம் முழுதும் மகிழ்ச்சியோடும் வதனமெங்கிலும் நாணத்தோடும் மணமேடைக்கு செல்ல வேண்டியவள் உள்ளம் முழுதும் பலவித கேள்விகளை மட்டுமாகவே சுமந்து கொண்டு அவன் அருகினில் சென்று அமர்ந்தாள். அவளது வினாக்களுக்கான விடை முடிச்சுகள் அங்கே அவிழாமலிருக்க அவளிற்கு மூன்று முடிச்சு போடுவதற்கான நேரம் மட்டும் வந்து சேர்ந்தது. ஐயர் கெட்டிமேளம் கெட்டிமேளம் என்று முழங்க மங்கள வாத்தியங்கள் அங்கே அதன் இசையினை தொடங்க, இங்கே மணமேடையில் அவன் மாங்கல்யத்தினை அவளது கழுத்துக்கருகாய் கொண்டு வந்த அந்த ஒரு வினாடியில் அவளின் உள்ளம் அனைத்தையும் மறந்து சிலிர்த்திடவே செய்தது. அவனது விரல்கள் மங்கள நாணினை முடிச்சிட, தரையினை நோக்கியிருந்த அவளது விழிகள் மேல் நோக்கி அவனது விழிகளை தேட, அப்போது சரியாக அவனது விழிகளும் அவளது இருவிழிகளை சிறை பிடித்து கொண்டது. ஐந்து வருடங்களாய் பார்த்து கொள்ளாத அந்த இரு விழிகளிலும் எத்தனையோ கேள்விகள், எத்தனையோ எதிர்பார்ப்புகள், எத்தனையோ தவிப்புகள். ஆனால் அத்தனையும் இருந்தும் காதல் மட்டும் ஏனோ அந்த இரு விழிகளிலுமே கண்டிட முடியவில்லை. அங்கே சூழ்ந்திருந்த அனைவரும் திருமணத்தில் இரு மனங்களும் இணைந்து விட்டதாய் எண்ணி அர்ச்சதையை தூவி ஆசிர்வதிக்க, என்றோ இருவேறாகி போன அவர்களது இதயமிரண்டும் அதை தள்ளி நின்று வேடிக்கை பார்க்க மட்டுமே செய்தது. ஆம், காதல் அங்கே அக்னியில் சாம்பலாகி போக வெறுப்பும் குரோதமும் இருவர் மனங்களிலும் உதயமாகிக் கொண்டது. நீயும் நானும் மாற நம் காதல் நம்மை தேட விலகிய இருதயங்கள் இங்கே மீண்டும் சேருமா? இல்லை விடைபெற்ற காதல்தான் இனி கவிதையாகுமா?